வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MALGO PAY அப்படின்ற ஒரு அருமையான நிறுவனத்தை பற்றி ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு அருமையான வாய்ப்புன்ற மாதிரி சொல்லலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி வந்து MALGO PAY, அதாவது பார்த்திங்கன்னா கம்பெனி நேம் MALGO PAY. இது மல்டி ப்ரொவைடர் ரீசார்ஜ் ஆப். ஓகேங்களா? இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது, ஆப்பிள் ஃபோன்லேயும் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இந்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கம்பெனியுடைய GST certificate இது. இந்த கம்பெனி வந்து கம்பெனியுடைய CEO, எங்கள் கம்பெனி நேம் MD எல்லாமே அந்த CEO team, இவங்க HR team, இவங்க எல்லாம் கம்பெனியுடைய ஃபவுண்டர்ஸ். ஓகேங்களா? கம்பெனி என்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025இல் பெஸ்ட்டு ஸ்டார்ட் அப் அவார்ட் வாங்கியிருக்காங்க கம்பெனி சைட்லேருந்து சென்னையில். ஓகேங்களா? பெஸ்ட்டு ஸ்டார்ட் அப் அவார்டு வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. பிஸ்னஸ் கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் சென்னையில் நடந்ததில் இவங்க best start up company award வாங்கினது இல்லாமல் இந்த கம்பெனியில் வந்து எல்லாமே கொண்டு வர போகிறாங்க. எப்படின்னா, நம்ம என்ன ப்ராடக்ட் எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் அது மூலயமா நமக்கு கேஷ்பேக் வர மாதிரி பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ரீசார்ஜு ப்ளஸ் DTH ரீசார்ஜுக்கு நமக்கு கேஷ்பேக் கொடுத்துட்ருக்காங்க. இப்போது மற்ற அப்ளிகேஷனில் பண்ணும்போது, அதாவது கூகுள் பே, ஃபோன்பேவில் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சர்வீஸ் சார்ஜ் பிடிப்பாங்க. ஓகேங்களா? இந்த மால்கோ பேவில் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் கிடையாது. அதுவும் இல்லாமல் நமக்கு கேஷ்பேக் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இல்லை இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன், BSNL plus டிஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா Tata Play, Airtel, Dish TV, Sun TV, D2H எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க இப்போதைக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ப்ரீமியம் பேக்கேஜ் அப்படின்ற மாதிரி இருக்குது. பேசிக்லையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது பேமெண்ட் எதுவுமே பண்ணாமல் கூட நம்ம பேசிக் யூஸராக ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் யூஸராக ஜாயின் பண்ணும்போது அவ்வளோ பெரிய பெனிஃபிட் கிடையாது. ஓகேங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் தான் நமக்கு கமிஷன் கிடைக்கும், கேஷ்பேக். ஓகேங்களா? இருக்குது, அந்தளவு கிடையாது. இதுவே ப்ரீமியம் பேக்கேஜ், அதாவது பார்த்திங்கன்னா ப்ரீமியம் பேக்கேஜ் வந்து பார்த்திங்கன்னா 1300 ரூபாய்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபராக 699 ரூபா. ஓகேங்களா? GSTலாம் சேர்த்து 825 ரூபாய்க்கு நீங்கள் ப்ரீமியம் பேக்கேஜ் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் ப்ரீமியம் பேக்கேஜை ஜாயின் பண்ணும்போது ப்ரீமியம் கேஷ்பேக் வந்து பார்த்திங்கன்னா 5 to 8% வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்க்ராட்ச் கூப்பன் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த டெய்லி ஸ்க்ராட்ச் கூப்பனில் நமக்கு நிறையா பெனிஃபிட் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதே ப்ரீமியம் பேக்கேஜில் ஒரு நபரை நம்ம அறிமுகப்படுத்தும் போது நமக்கு 200 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இதே வருமான வாய்ப்பில், அதாவது பார்த்தீங்கன்னா இதே ப்ரீமியம் பேக்கேஜில் நம்ம ஒரு 5 நபரை அறிமுகப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு மாதமும் இந்த மால்கோ பேவில் வந்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் நடக்குது. அந்த குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறவங்களுக்கு கார் கொடுத்துட்ருக்காங்க இப்போ வரைக்கும், சரிங்களா? இதில் வந்து ப்ரீமியம் பேக்கேஜுக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, ஓகேங்களா? இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், நமக்கும் நம்ம குடும்பத்துக்கு ப்ளஸ் தெரிஞ்ச நபர்களுக்கு நம்ம இதை சொல்ல போகிறோம், அவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். எதுவுமே கிடையாது. மற்ற ஆப்பில் ரீசார்ஜ் பண்ண மாதிரி இதில் பண்ணும்போது நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் கார்டு டெய்லி வந்து நமக்கு கொடுக்குறாங்க, ஓகேங்களா? இதில் வந்து சிம்பிள் டாஸ்க் இருக்கும். அதாவது இதோ இருக்குது பாருங்கள், ஆப்பில் போனீங்கன்னா டெய்லி டாஸ்க்குன்ற மாதிரி ஷோ ஆகும். இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேப்சா கொடுப்பாங்க. கேப்சா வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். 2 2 எவ்வளோ 4 அப்படின்ற மாதிரி சிம்பிளாக ஒரு கேப்சா இருக்கும். அந்த கேப்சா ஃபில் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அந்த கேப்சா ஃபில் பண்ணிட்டு சப்மிட் your ஆன்சர்னு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ராட்ச் கார்டு ஷோ ஆகும். இந்த ஸ்க்ராட்ச் கார்டை வந்து நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும். இந்த ஸ்க்ராட்ச் கார்டு வந்து மூவ் பண்ணால் அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ராட்ச் கார்டு வந்து 365 நாள் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ப்ரீமியம் யூசர்ஸ்க்கு மட்டும், பேசிக் யூசர்ஸ் கிடையாது, ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்குங்க. ப்ரீமியம் யூஸராக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். டெய்லி நமக்கு இந்த டாஸ்க் இருக்குது. இந்த டாஸ்க் மூலிமா ஸ்க்ராட்ச் கார்டு இருக்குது. இந்த ஸ்க்ராட்ச் கார்டில் நமக்கு இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்குது, ஓகேங்களா? இந்த ஸ்க்ராட்ச் கார்டு மூலிமா பார்த்தீங்கன்னா 1 ரூபாயிலேருந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் கேஷ்பேக் வரும், கேஷ் ப்ரைஸ் வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஹோல்டு ப்ராடக்ட், ஓகேங்களா? மிக்சி, இது போல் மிக்சி ஜார், வாட்டர் பாட்டில், இது போல் ஹவுஸ் ஹோல்டு ப்ராடக்ட் கிடைக்கும். ப்ளஸ் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், ஓகேங்களா? எல்இடி, மொபைல் ஃபோன், இது போல் வாட்சஸ் இதில் கிடைக்கும். ப்ளஸ் பிளாட்டினம் ப்ரைஸஸ், அது என்னென்னு பார்த்தீங்கன்னா car achievers plus 2 wheeler கிடைக்கும் இந்த ஸ்க்ராட்ச் கார்டு மூலயமா, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் அண்ட் ஏர்ன் ப்ரீமியம் பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஒரு நபரை அறிமுகப்படுத்தும் போது உங்களுக்கு 200 ரூபா கிடைக்குது, ஓகேங்களா? சிம்பிள் ரெஃபரல் கான்செப்ட்டு. நீங்கள் இதை ரெஃபர் பண்ணி தான் ஆகணுன்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது இந்த பெனிஃபிட்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ரேபிடேஷன் ஆப்ரேஷன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்ட், இந்த மொபைல்ஸ், ரீசார்ஜ் பில், இதெல்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க. இது மூலிமா நமக்கு பெனிஃபிட் கிடைக்க போகுது. இதில் வந்து நோ லிமிட் ஏர்னிங், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நேரடி நபர்களை வேணாலும் அறிமுகப்படுத்தினா, நீங்கள் எவ்வளோ நபர் அறிமுகப்படுத்தினாலும் ஒவ்வொரு நபர்களுக்கும் உங்களுக்கு 200 ரூபா கிடைக்கும், ஓகேங்களா? இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அதை நீங்கள் விட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இந்த மால்கோ பேவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நபர்களை அறிமுகப்படுத்தும் போது நீங்கள் டெய்லி குழுக்கள் அந்த கிளப்பில் ஜாயின் பண்ணுறீங்க, ஓகேங்களா? இதில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மந்த்லி லக்கி ட்ரா மூலயமா நமக்கு இந்த சான்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிது, ஓகேங்களா? நம்ம ஐந்து நபர்களை நேரடியாக ஒரு அறிமுகப்படுத்தும் பொழுது நமக்கு இந்த மந்த்லி குழுக்களில் நம்மளும் இடம் பெற முடியும், ஓகேங்களா? ரெஃபரல் ரிவார்ட்ஸு இந்த பெனிஃபிட் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விட்ராவல், மினிமம் விட்ராவல் பார்த்திங்கன்னா ரெடீம் வந்து நீங்கள் 400 ரூவா தான் நீங்கள் ரெடீம் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இந்த ரெடீம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 செகண்ட்லேருந்து 24x7க்குள்ளே சொல்கிறாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்குள்ளே எனக்கு பேமெண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு, ஓகேங்களா? நல்லா இருக்குது. நிறைய கம்பெனியில் விட்ராவல் தான் பெரிய இஷ்யூவாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண் சிமிட்டுற நேரத்தில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் வந்துடுது, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ராசஸ், நீங்கள் எப்படி ஒரு நபர் அறிமுகப்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஓகேங்களா? எப்படி ஒரு நபர் அறிமுகப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோம் பேஜ் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 3 லைன் வரும், left side corner top, okay.
இந்த டாப் கார்னரில் 3 லைன் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் ரெஃபரல் லிங்க்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? அந்த QR code மூலயமா கூட நீங்கள் உங்கள் நபர்களுக்கு அறிமுகப்படுத்திக்கலாம். இது போல் வரும், ஸ்கேன் பண்ணிக்கிடலாம். இல்லை வாட்ஸ்அப்பு நீங்கள் எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்க முடியும். உங்கள் லிங்கை ஷேர் பண்ணதுக்கப்புறம் ஸ்டெப் 2 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஆர் இந்த ப்ரீமியம் பேக்கேஜ் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க. ரிவார்டில் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆக போகுது. ஓகேங்களா? இதில் டீம் ரிவார்டு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு 11 லெவல் இன்கம் தராங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் எந்த ஒரு நிறுவனத்துலேயும் தராத ஒரு மாபெரும் வருமான வாய்ப்பு வந்து இந்த மால்கோ போய் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இவங்க என்னென்னா ரீச் பண்ணணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்காக இந்தளவு ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு 11 லெவல் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு நபரை டைரெக்டாக அறிமுகப்படுத்துகிறீங்க, ஃபஸ்ட் லெவலில் அவர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா. நீங்கள் எவ்வளோ பேரை வேணாலும் அறிமுகப்படுத்திக்கலாம். இதில் என்னென்னா 5 மேட்ரிக்ஸ் சிஸ்டத்தில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு 7 கோடி ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட் லெவலில் 200, செகண்ட் லெவலில் 50. ஓகேங்களா? நீங்கள் அறிமுகப்படுத்தின ஒரு நண்பர் அவரு கீழே ஒரு நண்பரை அறிமுகப்படுத்தும் போது அது மூலயமா உங்களுக்கு 50 ரூபா கிடைக்கும். இது எப்படி வந்துட்டுருக்கு அப்படின்றமே உங்களுக்கே தெரியாது. ஓகேங்களா? 11 லெவல் இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டு 11வது லெவலேருந்து 1 ரூபா நமக்கு கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா team reward 5 into team power. இந்த டீம் பவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 நபர் அறிமுகப்படுத்துகிறீங்க. 5 மேட்ரிக்ஸில் நீங்கள் டீம் கொண்டு போகும்போது 11 லெவல் கம்ப்ளீட் ஆகும்போது உங்களுக்கு 7 கோடி ரூபாய் ரிவார்ட்ஸ் மட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மற்ற பெனிஃபிட் இல்லாமல் 7 கோடி ரூபாய் வரைக்கும் இதில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருமானம் இருக்குது. இதில் இந்த மால்கோ பே வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர். ஓகேங்களா? கர்நாடகா. பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா 560102. கம்பெனி இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இந்த மால்கோ பேவில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கீழே ஜாயின் பண்ணுற ஒவ்வொரு நபருக்கும் 100 ரூபாய் கேஷ்பேக் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கேஷ்பேக் 100 ரூபா கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.